வீரத்தின் உச்சம், பலத்தின் சிகரம். மகாபாரதத்தின் ஒரு பிரம்மாண்ட அத்தியாயம். கௌரவர்கள் நடுங்க தர்மம் நிலைக்க போராடிய அந்த மாவீரர் அவர்தான் பீமசேனர். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, சாதாரண மனிதராக இல்லாமல் இவர் ஏன் வாயு பகவானின் அம்சமாக பிறந்தார்? இவரது பிறப்பிற்கு பின்னால் இருக்கும் ஆச்சரியமூட்டும் ரகசியம் என்ன? தவறாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். இந்த வலிமைமிக்க பிறப்பின் பின்னணியை ஆராய்வோம். தந்தை பாண்டு ஒரு சாபத்தின் காரணமாக குழந்தை பாக்கியம் பெற முடியாத நிலையில் இருந்தார். அப்போதுதான் அன்னை குந்தி தேவிக்கு துர்வாச முனிவர் அளித்த வரத்தின் வலிமை கைகொடுத்தது. அந்த வரத்தின்படி அவர் எந்த தேவரை கூப்பிடுகிறாரோ அக்குழந்தையை அருளும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. யுதிஷ்டிரரை தருமதேவரின் அம்சமாக பெற்ற பிறகு குந்தி தேவிக்கு தன் அடுத்த மகனுக்கு அளவில்லாத உடல் பலமும் வேகமும் வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. அளவில்லா பலம், யாருக்கும் அடங்காத வேகம், இயற்கையின் அழிக்கும் சக்தி இவை அனைத்தையும் ஒருங்கே கொண்டவர் யார்? அவர்தான் வாயு பகவான், காற்றின் தேவர். வாயு பகவானே அனைத்து உயிர்களுக்கும் மூச்சாக இருப்பவர். இவருடைய பலம் பூமியில் பிறக்க வேண்டும் என்று விரும்பிய குந்தி தேவி வாயு பகவானை நினைத்து வேண்டினார். அவருடைய வரத்தினால் பிறந்தவர்தான் பீமசேனர். வாயு பகவானின் புதல்வராக பிறந்ததால்தான் அவர் மிகச்சிறந்த உடல் வலிமையுடனும் எவராலும் அசைக்க முடியாத உறுதியுடனும் திகழ்ந்தார். இவரது பலம் எந்த அளவுக்கு இருந்தது தெரியுமா? பிறந்தவுடனே இவர் தவறி விழுந்த இடத்தில் இருந்த ஒரு பெரிய கல்லை உடைத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பீமசேனரின் இந்த வலிமைதான் மகாபாரதப் போரில் பாண்டவர்களுக்கு ஒரு பெரிய தூணாக நின்றது. இவருடைய கதாயுத்த திறமையும் மலை போன்ற பலமும் இவரை எதிர்ப்போரை நடுங்கச் செய்தது. பாண்டவர்களின் சபதங்கள் நிறைவேற இவரது பங்கு மிகவும் முக்கியமானது. வாயுவின் அம்சமாக பிறந்தமையால் இவருக்கு உணவின் மீதும் பசியின் மீதும் இருக்கும் ஆர்வம் அதிகம் என்றும் ஒரு கருத்துண்டு. அவர் எத்தகைய பெரும் பசியை கொண்டிருந்தாலும் அவரது பலம்தான் தர்மத்தின் பக்கம் ஒரு அசைக்க முடியாத ஆற்றலாக நின்றது. மகாபாரதத்தின் மிக முக்கியமான பாத்திரங்களில் ஒருவரான பீமசேனரின் பிறப்பின் ரகசியம் இதுதான். வாயு பகவானின் அம்சமாக பிறந்ததனால்தான் அவர் அந்த அசுர பலத்தை பெற்றார். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் அர்ஜுனன் ஏன் இந்திரனின் மகனாக பிறந்தார் என்ற சுவாரஸ்யமான கேள்வியுடன் உங்களை சந்திக்கிறேன்.